ஹalleluya. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை அவர் செய்கிறவராய் அவர் இருக்கிறார். இந்த மாலை ஆராதனைக்கு வந்திருக்க உங்களை கூட நான் அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். அவர் நேற்று மீண்டும் என்றென்றைக்கும் மாறாத நல்ல நேசராய் அவர் இருக்கிறார். நான் எப்போ பிரசங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிற ஒரு வார்த்தையை மறுபடியும் இன்றைக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் என்ன நினச்சிட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களையும் என்னையும் அழைத்து கொண்டு வந்த ஆவியானவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கான அத்தனை காரியங்களையும் அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். ஹalleluya. சத்தமாக சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்க, ஹalleluya. தேவன் நல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்லலாம். நம்முடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய சில முக்கியமான காரியங்களை குறித்து நாம் இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நாம் கவனிக்க போகிறோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, பொருட்களை வாங்குறப்ப எல்லாம் பாருங்க, பெருசாக எதையும் நோட் பண்ணியெல்லாம் வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறத வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பாருங்க, பொருள் வாங்குறப்ப என்னதுங்க, Expiry Date, அதாவது அவருடைய காலாவதி தேதி என்னதுங்க பார்த்து தான் வாங்குறாங்க. ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படி ஒரு ஓ Expiry டேட்டெல்லாம் இருக்குதா, ஓ அப்படிலாம் என்னதுங்க பார்த்துலாம் யாரும் வாங்குற மாதிரி என்னதுங்க ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், வாங்கினோன்னே ஒரு டே ஒரு டேப்லெட்டாக இருக்கட்டும், ஈவன் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டாக இருந்தாலும் என்னதுங்க, திரும்பி இன்னும் எத்தனை மாதம் இருக்குது, ஆ சரி சரி சரி, அதுக்கு ஒரு Expiry Date இருக்குதா, அது முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்து தான் என்னதுங்க வாங்குறோம். இன்னும் பாருங்கள், முன்னாடியெல்லாம் என்னதுங்க நம்ம பாத்திரம் சரியாக வாங்கணும். அந்த ஆரம் க்ரீன் கலரில் டாட் வச்சுருந்தாங்கன்னா ஆர்கானிக், ஸோ அதெல்லாம் பார்த்து என்னதுங்க எல்லாத்தையும் வாங்குற பழக்கம் நமக்கு இப்போ வாழ்க்கையில் வந்துருச்சு. Expiry, அதாவது காலாவதி, இன்னைக்கு அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். Expiry Date என்னதுங்க, இன்னைக்கு Expiry டேட்டை தான் என்னதுங்க நம்ம பார்க்க போகிறோம். என்ன பாஸ்டர் Expiry டேட்டுன்னு வச்சு என்ன பேச போகிறீங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பொருள் வாங்குற எல்லாத்துக்கும் Expiry Date இருக்குது. யோசிச்சு பாருங்க, மாத்திரை அதுக்கு ஒரு Expiry Date இருக்குது, இருக்குதுடா? ஆமாம். ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு அதுக்கு ஒரு Expiry டேட்டு இருக்குதுங்க. ஸோ இன்னொன்று பாருங்க, நம்ம செய்கிற வேலையில் கூட என்னதுங்க, ரிட்டையர்மெண்ட்டுன்னு என்னதுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னதுங்க வேலை செய்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதெல்லாம் ரிட்டையர்மெண்ட் அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னதுங்க அவ்வளோதான். எல்லாத்துக்கும் மேலே நமக்கே ஒரு Expiry Date இருக்குது, தெரியுங்களா? ஆமாம், என்னைக்கு போவோம்னு தெரியாது நமக்கு. நம்முடைய Expiry டேட்டு பிஸ்கெட்டில் இருக்குங்க, அங்கே மாத்திரையில் இருக்கும். ஆனால் நம்முடைய Expiry Date அப்படின்னா நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிற அந்த தேதி தெரியாது. நமக்கே ஒரு Expiry Date இருக்குதுங்க, காலாவதி தேதி நமக்கு இருக்குது.
ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனைக்கும் ஒரு Expiry Date இருக்குது. இது இத்தனை வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது, இது இத்தனை வருஷத்துக்கு மேலே இது செல்லுபடி ஆகாது, இந்த சர்டிபிகேட்லாம் காலாவதி ஆயிருச்சுங்க, இது ஆகாது, இது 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 ஒத்து வராது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை பொருட்கள் பாருங்க, இங்க இருக்க பொருட்களா இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் வச்சிருக்க அத்தனை பொருட்களுக்கு பாருங்க Expiry Date இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல மிக்சி யூஸ் பண்ண முடியுதா? அவ்வளவுதான். கட்ட முட்டை கட்ட முட்டைங்க என்னதுக்காங்க. ஆமா, தேங்காய் அரைச்சோம்னா உள்ள பிளேடு முதற்கொண்டு என்னதுங்க எல்லாமே அரைஞ்சு வெளியே வருது. Expiry Date Expiry Date முடிஞ்சிருச்சுங்க, ரொம்ப நாள் ஆயிருச்சு, காலாவதி ஆயிருச்சு, அது ரொம்ப பழசாயிருச்சு, இனி அது யூஸ் பண்ண முடியாது. நம்மளே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சு, அதனால இந்த வேலையில உங்களுக்கு ஒத்து வராது, Expiry ஆக போகுதுங்க, வயசாகி போச்சு, காலம் ஆயிடுச்சுங்க, காலாவதி ஆகி போயிடுச்சு, Expiry ஆயிடுச்சு. ஆனால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே Expiry Date இல்லாத ஒன்று இருக்கிறது, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில Expiry Date காலாவதி ஆகாத ஒன்று என்ன என்றால் அது தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் அது காலாவதி ஆவது இல்லை. அதுக்கு Expiry டேட்டே கிடையாதுங்க. Expiry மந்தும் கிடையாது, Expiry இயரும் கிடையாது, அதுக்கு காலாவதி தேதியும் கிடையாது, காலாவதி மாசமும் கிடையாது. காலை இத்தனை மாசம் இந்த வருஷத்துல அது காலாவதி ஆயிருங்கிறது எந்த விஷயமே என்னதுங்க அதுக்கு கிடையாது. தேவனுடைய வார்த்தை அது நிலைத்திருக்கிற ஒரு வார்த்தை, ஆண்டாண்டு காலமாய் நிலைத்திருக்கிற ஒரு வார்த்தை தான் கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. ஸோ அந்த வார்த்தையை குறித்து தான் நாம் இன்று கவனிக்க போறோம். எல்லாவற்றிற்கும் ஒரு Expiry Date என்னதுங்க இந்த உலகத்தில் நியமிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த Expiry டேட்டை பார்த்து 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 வாழ்ந்து நமக்கு இந்த மாத்திரைகளை இந்த பொருட்களை கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அது பழசு ஆயிருச்சு, அது இனி உபயோகப்படுத்த முடியாதுங்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்து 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 வளர்ந்த நமக்கு என்ன நடக்குதுன்னா, சில வேளைகளில் சில சூழ்நிலைகளில் கர்த்தருடைய வார்த்தை கூட Expiry ஆனது போல தெரிகிறது, அது காலாவதி ஆனதை போல தெரிகிறது. இனி அவ்வளவு, அதுக்கு Expiry Date முடிஞ்சிருச்சுங்க, இது அதுக்கு மேல நடக்காதுங்க. ஏன்னா அந்த கால டூரேஷன் முடிஞ்சிருச்சுங்க, அந்த கால அளவு தாண்டி நான் வந்துட்டேங்க, இனி அது நடக்க போறது இல்லை, இனி அது நடக்க போறது இல்லை, Expiry Date ஆயிருச்சுங்க. இதை பார்த்து பார்த்து வளர்ந்த நமக்கு கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தாலும் அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை பார்த்தாலும் இதே எண்ணம் தான் வந்து நிக்குது நமக்கும். ஆபிரகாம பாருங்க, ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. கர்த்தர் ஆபிரகாம ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வயசெல்லாம் சொன்ன உடனே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடி அவன் புறப்பட்டு போயிட்டான். லோத்து அவனோட போயிட்டான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்படும் பொழுது எழுபத்தைந்து வயது உள்ளவனாய் அவன் இருக்கிறான். ஆபிரகாம் ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, குழந்தை மட்டும் இன்னும் இல்லைங்க. இப்போ கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. எழுபத்தஞ்சாவது வயசுல எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தருடைய வார்த்தை என்னங்க, வாக்குத்தத்தம் வருது. உடனே எழுபத்தஞ்சு வயசுல கடவுளுடைய வார்த்தை வந்தோன்னே எப்படி இருக்கும்? ஆஹா சூப்பர், கடவுளை இது வரைக்கும் என்கிட்ட பேசினதே கிடையாது, முதல் முறை பேசுறாரு. முதல் முறை பேசுறதே சொல்றாரு, ஏன் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை நான் பெருக பண்ணுவேங்கிறாரு. ஒரே மனசு ஃபுல்லா ஒரே சந்தோஷம், ஒரே ஆர்ப்பரிப்பு, ஒரே ஆனந்த கொண்டாட்டம். அப்பா நான் ஒரு நான் ஒரு பெரிய மனுஷனா மாற போறேன், என் கூட்டமெல்லாம் எனக்கு சந்ததியெல்லாம் உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு மகிழ்ச்சிகரமாய் அவன் சென்று கொண்டிருக்கிறான். ஆனா காலம் போய்கிட்டே இருக்குது. எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தர் பேசுறாரு. எடுத்து வாசிச்சு பாருங்க, அடுத்த வசனத்தை பாருங்க, பதினஞ்சாவது அதிகாரத்துல பாருங்க. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாய் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவர் அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னீங்களே, எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு குழந்தை ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கிற சொல்றாரு, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், தமஸ்கு ஊராகிய இந்த எலியேசரின் வீட்டு விசாரணத்தக்கனா இருக்கிறானே என்றான். இப்ப என்ன பண்றான் ஆபிரகாம் பாருங்க, கடவுளுடைய வாக்கு தத்தம் Expiry ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டான் அவன். எழுபத்தஞ்சு வயசுல சொன்னாரு, கிட்டத்தட்ட அவன் எண்பது வயசை கிராஸ் பண்ணிட்டான். எண்பது வயசை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறது. இப்ப அவன் யோசிக்கிறான், ஆண்டவரே நீங்க சொன்னீங்க ஓகே தான், பட் அது கால தாமதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் Expiry ஆன மாதிரி எனக்கு தெரியுது, இந்த எலியேசர் என்ன பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் உங்க பிள்ளையா நாங்க மாத்தி கொடுங்களேன். உடனே கர்த்தர் சொல்றாரு, ஏ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி வெளியே கூட்டிட்டு வந்து வானத்து நட்சத்திரத்தை பாரு, என்ன கூடுமானால் இப்படிதான் உன் சந்ததி இருக்கும் அப்படின்னு. Oh yes yes okay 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 okay. அடுத்து பாருங்க, அடுத்த அதிகாரத்தில் பாருங்க, ஆப அதிகாரமா பதினாறாம் அதிகாரத்தை பாருங்க. ஆபிரகாமுடைய மனைவியாக சாராய்க்கு பிள்ளை இல்லாது இருந்தது. உடனே சாரா என்ன பண்ண, நமக்கு தான் பிள்ளை இல்லையே, நீங்க ஆகார் என்னோட வேலைக்காரி ஆகாரம் நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றப்ப அவரு ஆபிரகாம் எடுத்துக்கிட்டாரு. ஏன்? கடவுளை வார்த்தை Expiry ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டாரு அவரு. காலாவதி ஆகிவிட்டது, வருடம் மாறிவிட்டது. அது இந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளாய் தேவனுடைய வார்த்தையை நாம் ஒடுக்கி வைக்கிறோம். தேவனுடைய வார்த்தை அதற்குள்ளாய் நிறைவேறும்படியாய் நாம் திணிக்க பார்க்கிறோம். அது அப்படிப்பட்டது அல்ல. நண்பான தேவஜனமே, அதை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். No expiry date with God. கடவுளுடைய வார்த்தைகளுக்கு காலாவதி என்பதே இல்லைங்க. இந்த ஆபிரகாம் அப்படிதான் நினைச்சிட்டாரு, அவ்வளோதான், டைம் முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன சொல்றது, வாய்ப்பில்லை.
ஆக சரி சரி என்ன பண்றது, ஏதோ ஒன்று நம்ம என்ன பண்ணணுமே, ரெடி நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிள்ளை இஸ்மவேலை பெற்றுக்கிறார். கடவுள்கிட்ட போய் நிற்கிறார். மறுபடியும் கடவுள் சொல்றார், எப்பா என்னப்பா? அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் வசிச்சு பாருங்க. அங்க பதினெட்டாவது வசனத்துடைய பதிமூணாவது வசனம் பாருங்க. தேவதூதர்ல வந்து பேசினப்ப பன்னெண்டாம் வசனம், ஆகையால் சாராள் தன் உள்ளத்தில் நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர் வயது உள்ளவனா உள்ளவனான பின்பு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியா இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? என்ன ஆண்டவரே, நான் ஒரு பெரிய ஜாதியவாக்குவேன்னு சொன்னீங்க, அது காலம் முடிஞ்சிருச்சு ஆண்டவரே, அது இப்ப இல்லை. ஏன்னா கிட்ட நைன்டி பிளஸ் ஆயிருச்சு, தொண்ணூறு வயசுக்கு மேல ஆயிட்டோம். இப்ப வந்து இன்னும் ஒரு என்ன சொல்றது, பதினஞ்சு வருஷம் தாண்டி போயிருச்சு, Expiry ஆயிருச்சு ஆண்டவரே. அது அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா ஓகே, அன்னைக்கு கூட கொஞ்சம் உடம்புல ஸ்ட்ரென்த்து, கொஞ்சம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நோ, வாய்ப்பு இல்லை. ஏன் காலம் கடந்து விட்டது, Expiry ஆனது போல ஆபிரகாம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான் பாருங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொன்னபடியே இருபத்தோராவது வசனம் பாருங்க, கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தறினாள். ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். எந்த சாராள் எனக்கு நான் கிழவியா இருக்கிறேன், என்னால முடியாது, எனக்கு பிள்ளை உண்டாகுமோ என்று சொல்லி சந்தேகப்பட்டாலோ யோசித்தாலோ, அவளுக்கு அவளே சொல்றா, அவளுடைய வயிற்றுல பிள்ளை. அதாங்க கர்த்தருடைய வார்த்தை. No expiry date, காலாவதி என்பதே இல்லைங்க கடவுளுடைய வார்த்தைக்கு. வருதான் வருஷம் இருபத்தஞ்சாவது வருஷம், இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தஞ்சாவது வருஷம் முடிஞ்சிருச்சுங்க, இருபத்தாறாவது வருஷம் வந்துருச்சுங்க, இருபத்தாறு முடிஞ்சிருச்சு, இருபத்தேழாவது வருஷம் வந்துருச்சுங்க. எனக்கு வயசு ஐம்பத்தி மூணு முடிஞ்சு ஐம்பத்தி ஆறு ஆயிருச்சு. வயசு தான் முடிஞ்சதே ஒழிய கர்த்தருடைய வார்த்தை முடிவுக்கு வரவில்லை. என் அன்பு சபையே புரிந்து கொள்ளுங்க, never expiry in God word. கர்த்தருடைய வார்த்தைக்கு Expiry Date என்பதை இல்லைங்க. இந்த நேரத்தில் ஆரம்பிச்சு இந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் தான் அதை பயன்படுத்த முடியும்னு சொல்லி ஒரு பிஸ்கெட்லயோ ஒரு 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 மெடிக்கல்ல இருக்கிற அந்த உபகரணங்களையோ போட்டு இந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் தான் இதை இன்னைக்கு தான் கொடுத்தாங்க, இந்த நாள்ல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் தான் இதை பயன்படுத்த முடியும், இதற்கு மேல இதை பயன்படுத்த முடியாது, ஏனென்றால் இது இது விஷமாய் மாறி போகும், இதை சாப்பிட்டீங்கன்னா வயிறுல உங்களுக்கு பிரச்சனை உண்டாகும்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்றைக்கு கொடுக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இந்த நாள் வரைக்கும் தான், இந்த காலத்துக்குள்ளதான் அது நடக்கும், அதுக்கு மேல அது நடக்காது, இதுக்கப்புறம் நடக்க வாய்ப்பில்லை அப்படி என்றெல்லாம் சொல்லவே முடியாது. No expiry date.
நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பார். அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிச்சயமா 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 நிறைவேறும். மார்க் அஞ்சாம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அழகா அங்க ஒரு வார்த்தை, ஒரு சம்பவம் நடக்கும். எல்லாருக்கும் நல்லா பிடிச்ச ஒரு சம்பவம், நிறைய தெரிந்த ஒரு சம்பவம். மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல எவ்விருன்னு ஒரு எவ்விருடைய சம்பவத்தை குறித்து நம்ம கொஞ்சம் கவனிக்கலாம் பாருங்க. அங்கேயும் போட்டிருக்கு பாருங்க. அப்பொழுது ஜெப ஆலய தலைவர் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடன் அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தையப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படி நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவர் மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் அவனோடு கூட போனார். இப்போ ஜெப ஆலய தலைவனாக யவீரு இருக்கிறார். நல்லா கவனிங்க. யவீரு என்ன பண்றாரு? அவருடைய பிள்ளை மரண அவஸ்தையா இருக்கிறா, படுத்த படுக்கையாயிட்ட, இன்னைக்கோ நாளைக்கோ மரிக்க வேண்டிய சூழ்நிலை அவள் இருக்கிறாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, அப்படிப்பட்ட நெருக்கமான நேரத்தில் இயேசுவின் இடத்துல வருகிறான் இந்த யவீரு. வந்து கேட்கிறாப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எவ்வளோ மரண அவஸ்தையா இருக்கிறா, அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இயேசுகிட்ட கேட்கிறப்ப இயேசு, ஓகே நான் வரேன், நான் வந்து நீ சொன்ன மாதிரியே உன் பிள்ளை மேல கையை வச்சு அவளை நான் சுகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எவ்விரும் இயேசுவும் சீஷர்கள் எல்லாம் சேர்ந்து யார் வீட்டுக்கு போறாங்க? யவீரு வீட்டுக்கு போறாங்க. நீங்க என்ன நல்லா கவனிங்க, நீங்க வேதத்தை விட்டுட்டு என்ன நல்லா கவனிங்க. யவீரு வீட்டுக்கு போறாருங்க. யவீரு வீட்டுக்கு போற வழி உங்களுக்கு தெரியும், பெரும்பாடல் ஸ்திரீயோட சம்பவம் நடக்கிறது. ஸோ அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. காலதாமதம் ஆன உடனே யவீரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் தான், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். ஸோ வந்த உடனே முப்பத்தஞ்சாம் வசனம் பாருங்க. இப்படி அவர் இப்படி பேசிட்டு இருக்கிறார். என்ன பேசிட்டு இருக்கிறாரு? இந்த பெரும்பாலும் ஸ்திரீயை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. பெரும்பாலும் ஸ்திரீட்ட இயேசு பேசிட்டு இருக்கிறார். அவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எவரி வீட்டில இருந்து ஒரு வேலைக்காரன் ஓடி வரான். ஐயா ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். அவர் இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில் ஜெபால தன்னுடைய வீட்டில் இருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள்? இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன் அவர் டிஸ்டர்ப் பண்றீங்க? அவர் சொன்னது, அவர் என்ன நோக்கத்துக்காக சொன்னாரோ அது Expiry ஆயிடுச்சுங்க. அந்த பொண்ணு செத்துருச்சுங்க. ஐயா எவ்வீரையா Expiry ஆயிருச்சு, காலாவதி ஆகிவிட்டது. தமிழ்ல சொல்லும் பாருங்க, அவர் காலமாயிட்டாருங்க, மரித்து போயிட்டாள். சில வந்து சொல்றாங்க, எவ்விர்ட்டு பையா போதகரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க, அந்த பொண்ணோட Expiry Date ஆயிருச்சு, முடிஞ்சிருச்சு, காலாவதி ஆயிருச்சு, அது காலம் ஆயிருச்சு. இயேசு பார்த்து சொல்றாரு, ஏய் எவ்விரு. இவர் அப்படியே ஸ்டன்னா நின்னுட்டாரு. இயேசு தட்டி, எவ்விரு, என்ன ஆண்டவர் எப்படி ஆயிடுச்சு?
இப்படி இருக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இதே மாதிரி தான் எவ்வீரும் அப்படியே நின்றுப்பார். என்ன கூட்டம், சுற்றி ஒரே கூட்டம். கூட்டத்துக்கு நடுவில் அடித்து பிடிச்சி கொஞ்சம் பேர் வந்து எவ்விட்ட சொல்கிறேன், எப்பா பிள்ளை செத்துருச்சுப்பா. எவ்வரு அப்படி மனசை ததும்ப என்னதுங்க, அங்கே அப்படி கண்ணில் தண்ணீர் போயிட்டு இருக்குது. போதகரான சுற்று இனி அவர் வந்து என்ன பண்ண போறாரு? அதான் பிள்ளை Expiry ஆயிடுச்சே. கர்த்தர் சொன்னாரே, விசுவாசம் உள்ளவனாய் இரு யவீரே, புள்ளதான் மறிச்சிருச்சு, நான் சொன்ன வார்த்தை நோ Expiry ஆகல யவீரே, மறந்துடாத, காலாவதி ஆகவில்லை, பிள்ளைதான் காலம் ஆயிருச்சு. ஆனா நான் உனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம், நான் உன் வீட்டுக்கு வருவேன், உன் பிள்ளை மேல கையை வைப்பேன், நான் உன்னை சுகப்படுத்துவேன், உன் பிள்ளையை சுகப்படுத்துவேன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்துக்கு No Expiry Date. அதுக்கு கால தாமதம் என்பது இல்லை, அதுக்கு காலாவதி என்பது இல்லை. யவீரே, விசுவாசத்தோட தைரியமாயிரு. இல்லாண்டவரே மறிச்சிருச்சு, I know, எனக்கு எல்லாம் தெரியும் இவரு. என் அன்பு சபையே, உங்களுக்கு தான் சொல்றேன், பாஸ்டர் எனக்கு இப்படி இருக்கு. ஆமா, கர்த்தருக்கு தெரியும் சிஸ்டர், கர்த்தருக்கு தெரியும் பிரதர். காலம் கடந்து போனது தெரியும், நீங்க எதிர்பார்த்திருக்க அந்த காரியம் நடக்காமல் இருப்பது தெரியும், அது கால தாமதம் ஆய்க்கொண்டு இருப்பது தெரியும், அந்த டேட்டு இனி தள்ளி போயிருச்சு, இனி அது கிடைச்சா என்ன கிடைக்கலனா என்னன்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க பாருங்க. அதையும் தேவனுக்கு தெரியும் சிஸ்டர், தெரியும் பிரதர். ஆனா தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிச்சயம் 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 நிறைவேறியே தீரும். ஏனென்றால் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். No expiry in God word. கர்த்தருடைய வார்த்தைக்கு Expiry Date என்பதை இல்லைங்க, காலாவதி என்பதை அதற்கு இடமே இல்லை. எவ்விடத்து கர்த்தர் சொல்றார், ஏய் பயப்படாத, நான் உனக்கு சொன்ன வார்த்தைக்கு Expiry டேட்டே இல்லப்பா. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு சொன்ன அத்தனை வாக்குத்தத்தத்தின் நன்மைகளும் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். ஜூன் மாசம் நடக்கலைங்க, ஜூலை மாசம் நடக்கலைங்க, no problem brother, no problem sister. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்துக்கு Expiry Date என்பது, காலாவதி என்பது இல்லவே இல்லை. நிச்சயம் நிறைவேறும். சொன்னதை அவர் செய்வார். வீடுகளை தருவார், நிலங்களை தருவார், பிள்ளையை தருவார், வாகனங்களை தருவார், தொழிலை தருவார், சகலத்தையும் அவர் உங்க கையில கொண்டு வந்து கொடுப்பார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை எழுதி வையுங்கள் உங்க நோட்ல. கர்த்தருடைய வார்த்தை இதை சொல்லிட்டு அதை செய்து அவர் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. எவருடைய வாழ்க்கையில பாருங்க, அப்படியே விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்லிட்டு எவரு கூட எவரு வீட்டுக்கு போறாரு. போன உடனே உங்க எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் ஒரே அழுக. ஏன் அழுதுட்டு இருக்கிறாங்க? Expiry ஆயிடுச்சுங்க, காலாவதி ஆயிடுச்சு, காலம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு புரியல. நம்ம கூட சில நேரம் பாருங்க உட்காந்து அழுதுகிட்டே இருப்போம். ஏங்க சில நேரம் புரிய மாட்டேங்குது நமக்கு. கடவுளுடைய வார்த்தையை குறித்து வாக்குத்தத்தங்களை குறித்ததான எண்ணம் நமக்கு இல்லாத அழுதுகிட்டே இருக்கிறோம். எவ்விர் உள்ளே போகிற பார்க்குறான். போகிறப்ப டேடி சீக்கிரம் வந்துருங்க டேடின்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பிச்சி விட்டுச்சு. இப்போ பேச்சு மூச்சு இல்லாமல் மரிச்சு போய் கிடக்குது எவ்விர் ஒரு குழந்தை. எப்படி இருக்கும்? உள்ளே வந்து பார்க்குறான். எல்லாம் ஓ எவ்வீரு பாத்தியா உன் பிள்ளைய பாத்தியா, எல்லாம் ஒப்பாரி சத்தம். எவ்வீரால வாயை திறக்க முடியல. இயேசு சொல்லியிருக்காரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்லிட்டாரு. அதனால அடக்கி வைக்க முடியல. பார்த்த உடனே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இயேசு பார்த்தாரு, இந்த அழுகிறவங்களெல்லாம் வெளியே அனுப்பு, இந்த ஊதுறவங்களெல்லாம் வெளியே அனுப்பு, ஒப்பாரி வைக்கிறவங்கள வெளியே அனுப்பு அப்படின்ட்டார். பேதுரும் யோவானும் இயேசு மட்டும் உள்ளே போகிறாங்க. பிள்ளை மரிச்சிருக்குது. எவ்விரு என்கிட்ட என்ன கேட்ட? நீங்கள் வாங்க, என் பிள்ளை மேலே கை வைங்க, என் பிள்ளை சுகமாவான்னு சொன்னில்ல, நான் உனக்கு சொன்னேன்ல, நான் வரேன் எவ்விரு, நான் வந்து உன் பிள்ளை மேலே கை வைப்பேன், உன் பிள்ளை நான் நிச்சயமாக சுகமாகும்னு சொன்னேனா இல்லையா? ஆமாம் ஆண்டவரே சொன்னீங்க. இந்த இப்போ பாரு பிள்ளையே, வசனம் சொல்லுது பாருங்க, எங்கள் பிள்ளையின் கையை பிடித்து, நாற்பத்தோரா வசனம், பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமே என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன். சம வார்த்தை பாருங்க, நான் உனக்கு சொல்றேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு No Expiry Date. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவ்வளோதாங்கங்க, புள்ள உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாரலாம், இயேசு வந்துருவார் வந்துருவார், வந்த வந்து தொட்டா சுகமாக்கிடுவாரு, அவ்வளோதாங்க. அவர் வர்றதுக்கு லேட்டாக ஆனாலும் பிள்ளையே மரிச்சு போனாலும் அவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை சொன்னாரோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். எவ்விரு வாழ்க்கையில் நிறைவேற்றினார். உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக சொல்லுங்க, என் உள்ளந்திரத்தில் கண்டிப்பாக அவர் எனக்கு நிறைவேற்றுவார். அவர் எனக்கு கொடுத்த அத்தனை வாக்குத்தத்தமும் என் வாழ்க்கையில் நிச்சயம் கண்டிப்பாக எனக்கு நிறைவேறும். பாருங்க, இன்னொரு சம்பவத்தை சுட்டி காட்டிட்டு நிறைவு செய்கிறேன் பாருங்க. எல்லாருக்கும் இன்னும் நல்லா தெரிஞ்ச ஒரு சம்பவம் தாங்க. யோவான் பதினோராம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. அங்கே லாசருவோட சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும். அருமையான வசனங்கள் அங்கே உண்டு. யோவான் பதினோராம் அதிகாரத்தில் நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்க. மரியாளும் அவன் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தனியா கிராமத்தில் உள்ள லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவனுடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவருடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாய் இருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். லாசரு மரிக்க போகிறான், வியாதியோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும், வீட்டில் வாசிச்சு பாருங்க.
லாசரு வியாதி படுக்கையா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தகவல் கொடு, Jesus க்கு தகவல் கொடுக்குறாங்க. இயேசு அப்படியா எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த வியாதி தேவனுடைய நாம மகிமைக்கென்று தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது பாருங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது அவன் ஆறாவது வசனம் பாருங்க, அவன் வியாதியா இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்துல இன்னும் ரெண்டு நாள் தங்கிட்டார். எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க ஒருத்தரை கூப்பிடுறீங்க, ஒருவேளை இந்த இந்த காலத்துல இயேசு இருக்கிறார், நீங்க நீங்க கூப்பிடுறீங்க, நீ போப்பா வரேன்னு சொல்லிட்டு பின்னாடியே நான் வரேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லை. ரெண்டு நாள் ஆயிடுச்சு. என்ன நினைப்பீங்க நீங்க? இனி வரப்பாராரா என்ன? பின்ன போப்பா பின்னாடியே வந்துடுறேன், நீ போ நான் வந்துடுறேன் பாரு, லாசர் உடம்பு சரியில்லாம இருக்கிறதா வந்துட்டேன் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லாம இன்னும் ரெண்டு நாள் அங்கேயே தங்கிட்டார். ரெண்டு நாள் அங்கே தங்கின உடனே பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியுங்க, அங்கே வேக வேகமாக போகிறேன், லாசரு மரிச்சிட்டார். வியாதியும் உக்கிரகம் தாங்க முடியாமல் லாசரு மரித்து விட்டார். இப்போ இயேசு கிளம்பி பெத்தனியாவுக்கு போகிறாரு. ரெண்டு நாள் கழிச்சு போகிறாரு. இங்கே ஆல்ரெடி ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழிச்சு அங்கே போகிற மொத்தம் நாற்பது நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ இயேசு பெத்தானியாவுக்கு உள்ளே வந்த உடனே மார்த்தாள் ஓடி வந்து வசனம் சொல்லுது பாருங்க, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது மார்த்தாள் அவருக்கு எதிர்கொண்டு போனால், மரியாளோ வீட்டில் இருந்தார். மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே நீங்க இங்க இருந்திருந்தா என் சகோதரன் மரிக்க மாட்டான். இயேசு ஏற்கனவே அங்க சொல்லி வச்சுட்டாரு, ஏ லாசருவோட மரணம், அவன் மரிக்க மாட்டான், தேவ மகிமை விளங்கும்படியாக ஒரு காரியம் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே ஒரு வாக்குத்தத்தத்தை சீஷர்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறாரு. இப்ப இந்த மார்த்தாள் வந்து கேட்கிறா, நீங்க இருந்திருந்தீங்கன்னா இவன் செத்திருக்க மாட்டான், உங்க சகோதரன் என்னோட சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு சொல்லி இயேசு கிட்ட வாக்குவாதம் பண்றா. அப்ப இயேசு சொல்றாரு பாருங்க, எல்லா ஒருத்தரும் அவ இயேசு அவளை நோக்கி உன் சகோதரன் உயிர்ந்தெழுப்பான்னு. ஆமாண்டவர், அது கடைசி நாள் நடக்கும் அப்படின்னு கான்வர்சேஷன் நிறைய போய்கிட்டே இருக்குது பாருங்க. அப்படி போய்கிட்டே இருக்கிறப்ப இயேசு நிறைய அவர் இருபத்தொன்பது வருஷம் பாருங்க, அவளை அதை கேட்ட உடனே சீக்கிரத்திலிருந்து அவர் இயேசு மரியாள்கிட்ட மரியாள் வராருன்னு தெரிஞ்ச உடனே மரியாள் இயேசு கிட்ட போறா. போன உடனே எனக்கு அங்க வசனம் பாருங்க, முப்பத்தி நாலாவது வசனம், அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே வந்து பாரும் என்றார்கள். இப்ப இயேசு கேட்கிறாரு, மார்த்தாள் மரியாள் எல்லாம் நின்றுக்கிறாங்க, எங்கப்பா லாசருவை வச்சிருக்கிறீங்க, எங்க லாசருவை வச்சிருக்கிறீங்க? என்ன ஆண்டவரே? சரி, எல்லாருக்கும் எப்படி தோணும், நாலு நாள் ஆயிடுச்சு, சரி அன்னைக்கு வர முடியல, இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, ஏதாவது மாலை கீழே போட்டு ஏதாவது ஏதாவது செய்வார் போல அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லறைக்கு நேராக இயேசுவை கூட்டிட்டு போறாங்க. பாருங்க, யூசு வசனம் சொல்லுது பாருங்க, அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறை எடுத்து வந்து இயேசு முப்பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே இப்பொழுது நாருமே, நாலு நாள் ஆயிருச்சு, Expiry ஆயிட்டாரு, அவர் மரிச்சே போயிட்டாரு, அந்த பொண்ணாவது மரிச்சு கொஞ்ச நேரம் ஆச்சு, இப்ப லாசரு செத்து நாலு நாள் ஆயிருச்சு.
ஐயா நாலு நாள் ஆயிருச்சுங்க, இதுக்கு இவ்வளவு ஹவர்ஸ் தாண்டிட்டோம், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கடந்து போய் விட்டது, சரீரமெல்லாம் மக்க தொடங்கி விட்டது. இனி என்ன பண்ண போறீங்க? இந்த கல்லை புரட்டி நீங்க என்ன செய்ய போறீங்க? இனி இந்த கல்லை புரட்டி நீங்க என்ன நடக்க போகுது? நீங்க அன்னைக்கு வந்திருந்தீங்க நடந்திருக்கும்ல, இன்னைக்கு இப்ப வந்திருக்கீங்க, எல்லா காலம் கடந்து போய் விட்டது, Expiry Date ஆயிருச்சு, காலம் முடிந்து விட்டது. காலம் முடிந்து போனதுக்கு பின்பதாக நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீர்கள்? என்ன பண்ண போறீங்க? மார்த்தாள் கேட்கிறா, என்ன பண்ண போறீங்க? இதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன் லாசருவோட Expiry Date முடிஞ்சிருச்சுங்க, அது முடிஞ்சிருச்சு, அவர் Expiry ஆயிட்டார், காலம் ஆயிட்டாரு, நாலு நாள் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் போய் என்ன பண்ண போறீங்க? பார்க்கலாம். நீ விசுவாசித்தால் தேவ மகிமைய காண்ப. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், தேவ மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக இது நடக்கும்னு சொல்லி ஏற்கனவே அவர் சொன்னதை நினைச்சு பார்த்து சொல்றாரு, மார்த்தாள் நீ விசுவாசித்தால் தேவ மகிமைய பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே லாசரு கல்லறையிலிருந்து கல்லை புரட்டி போட்டான். கல்லறையிலிருந்து லாசரு வெளியே வர்றான். அப்படியே கட்டுண்டவனாக வெளியே வரான். எப்படி இருக்கும் பாருங்க. யூதர்கள் சுத்தி இருக்கிறாங்க, மார்த்தாள் இருக்கிறா, மரியாள் இருக்கிறா, சீஷர்கள் இருக்கிறாங்க, ஜனமெல்லாம் இருக்கிறாங்க. இயேசு நிற்கிறார். இப்ப இயேசு பார்த்து மார்த்தாள மரியாளை பார்த்து சொல்லுவார், ஏ மார்த்தாள் மரியாள், நான் உனக்கு சொன்ன வார்த்தை Expiry ஆயிருச்சு நீ நினைக்கிறியா? நோ, அவனுக்கு தான் Expiry டேட்டு, என் வார்த்தைக்கு நோ Expiry டேட்டே கிடையாது. நாலு நாள் என்ன நாற்பது நாள் ஆனாலும் நான் சொன்னதை நிச்சயமா கண்டிப்பா அது நிறைவேறும். என் அன்பு தேவ ஜனமே, ஒன்று நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நம்முடைய வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் காலாவதி தேதி, காலாவதி நேரங்கள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு காலாவதி தேதியும் இல்லை, காலாவதி நேரம் இல்லை, காலாவதிக்கான வருடங்களே இல்லை. அவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும், கண்டிப்பா அது நிறைவேறும். அதுக்கு இந்த காலத்துல யார் சொல்லியிருக்காரு, இந்த காலத்துக்குள்ள அது நடக்கும், இந்த காலத்துக்குள்ள அதுக்கு மேல நடக்க வாய்ப்பு இல்லை, இதுக்கு மேல நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இல்லைன்னு நீங்க யோசிச்சாலும், ஒருவேளை நீங்க முடிவே பண்ணி வச்சிருந்தாலும், மார்த்தாள் அதை தான் முடிவு பண்ணி வச்சிருந்தா, நாருமே இனிமேல் அசிங்கமா இருக்குமே, அதான் சரீரமெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் Expiry ஆயிட்டாரே, காலாவதி ஆயிட்டாரே, இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்த அந்த மார்த்தாளுக்கு கர்த்தர் சொல்றாரு, எப்பா என் வார்த்தை Never Expiry, அதுக்கு காலாவதி என்பதே இல்லை. அது சொன்னா நிச்சயமா அதை நிறைவேற்றி முடிப்பேன். உங்க வயசு மாறலாம், உங்க சூழ்நிலை மாறலாம், உங்க காரியங்கள் மாறலாம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது பிரதர், ஒரு நாளும் மாறாது சிஸ்டர். அவர் சொன்ன வார்த்தைக்கு Never Expiry Date. கர்த்தருடைய வார்த்தைக்கு காலாவதி தேதியே கிடையாது. கால தாமதம் ஆயிடுச்சு, நடக்க வாய்ப்பில்லை, சூழ்நிலை இல்லை, இந்த காலத்துக்குள்ளதான் அது நடக்கணும், இதுக்கு மேலே அது நடக்க வாய்ப்பு இல்லை, இல்லை ஏன்னா இதுக்கு மேலே எப்படி நடந்து என்ன பண்ண போறோம், இதெல்லாம் யோசிக்க வேண்டிய நேரம் இது அல்லைங்க. கர்த்தர் சொன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றி உங்க வாழ்க்கையில கொடுப்பார். ஆபிரகாமுக்கு சொன்னார், செஞ்சார். யவீருக்கு சொன்னார், செஞ்சார். லாசரோட வாழ்க்கையில மார்த்தாள்கிட்ட சொன்னார், சீஷர்ட்ட சொன்னார், அதை அவர் செஞ்சு கொடுத்தார். இன்றைக்கு நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையிலும் அவர் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். பிரதர், நீங்க என்ன யோசிச்சுட்டு வந்தாலும் சரி, சிஸ்டர் நீங்க என்ன காரியத்தை நினைச்சிட்டு வந்திருந்தாலும் சரி, இல்லைங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, அதை அன்னைக்கு ஜெபிச்சங்க, அதெல்லாம் அன்னைக்கு கேட்டுட்டே இருந்தாங்க, அதெல்லாம் அன்னைக்கே நடந்து முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்க, இனி அது நடந்தாலும் ஒரு பெருசா ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நீங்களே அதை முடிஞ்சு நடந்தாலும் சரிங்க, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை தேவன் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறுவார். நீங்கள் தேவனுக்காய் எழும்புவீர்கள். கர்த்தர் உங்களை அற்புதமாகவும் அடையாளமாய் வைப்பார். அவருடைய வாக்குத்தத்தத்தின் நன்மைகள் எல்லாம் இந்த பூமியில நீங்கள் வாழ்ந்து அனுபவிப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள். தேவனுடைய மகிமையின் கரம் உங்க மேல நிச்சயம் வரும். Never expiry date in the God word. கர்த்தருடைய வார்த்தைக்கு Expiry Date என்பது இல்லை. உங்க வாழ்க்கையில அது நிச்சயம், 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 கண்டிப்பா உறுதியா நம்பிக்கையோடு காத்திருங்க. உங்க வாழ்க்கையில அது நிறைவேறியே தீரும். எத்தனை பேர் நம்புறீங்க? இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபிக்கலாம்.